கூடிய சீக்கிரத்தில் அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன், அதனால் இப்போதைக்கு இதை பற்றி யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டான்னு என்கிட்ட சொல்லியிருந்தாரு. அதான் யாருக்கிட்டையும் சொல்லலம்மா.
ஓஹோ, ஆ ஆமா, இதெல்லாம் எப்ப நடந்துச்சு?
சேதையா மறு வீட்டுக்கு போனார்லம்மா, அப்போதாம்மா.
அடி சக்க நானா, மறு வீட்டுக்கு மருமகனை விருந்துக்கு கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டுட்டு அவன் கையில இருந்தே காசை புடுங்கி ஹோட்டல் ஆரம்பிச்சு பொழப்ப ஓட்டிட்டு இருக்கீங்களா? சரியான துப்பு கெட்ட குடும்பமா இருக்கு. தூ.
அம்மா, ஏதாவது ஒரு வகையில அந்த தமிழ் நம்ம கிட்ட சிக்காமலையா போயிடுவான்னு நான் இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன். அதுக்குள்ள இப்படி சிக்கிட்டாளேம்மா.
ஆமா
எப்படியாவது இந்த விஷயத்த தெரிய வைக்க வேண்டிய இடத்துல தெரிய வைக்கணும்.
கண்ணாயிரம்,
அம்மா.
நீங்க என்ன பண்றீங்கன்னா உடனே ஊருக்கு போய் இன்னைக்கு ராத்திரிக்கு வீட்ல இருக்க எல்லாருக்குமே அந்த ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வரீங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்றீங்கன்னா,
சரிங்கம்மா, புரியுதுங்கம்மா.
புரிஞ்சுதா? ஹம், இத நான் சொன்ன மாதிரி செய்யாம இத பத்தி வேற யார்கிட்டயாவது தகவல் கொடுத்தீங்க, ஹம், பாவம் புள்ளக்குட்டிக்காரர் வேற, இந்த பொழப்ப வச்சுதான் உங்க பொழப்பு ஓடிட்டு இருக்கு. அதனால வீணா உங்க பொழப்புல மண்ணள்ளி போட வேணான்னு பாக்குறேன்.
ஐயோ அம்மா, அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்கம்மா.
அப்ப யாருக்கும் தகவல் கொடுக்காம நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க.
ம் சரிங்கம்மா.
போங்க. அடியே தமிழ்ச்செல்வி, எங்களையேவா பொம்மை மாதிரி ஆட்டி படைக்கிற? இன்னைக்கு வைக்கிறண்டி உனக்கு அடுத்த ஆப்ப. டேய் சேது, ஏற்கனவே உனக்கும் உன் அப்பனுக்கும் நடுவுல விரிசல் விழுந்து போய் கிடக்கு. இப்போ ஒட்டுமொத்தமா அந்த விரிசலை பெருசாக்கி உங்க ரெண்டு பேரையும் சுக்கு நூறு ஆக்குறனா இல்லையான்னு பாருங்க.